சார், அப்ப இந்த கேஸ்ல ஆக்சுவலா என்னதான் நடந்தது?
அதான் துணிவுன்னு ஒரு படம் பார்த்தீங்கல்ல?
அப்ப நடந்த விஷயங்களை பார்க்கும்போது பிரைமா ஃபேசி இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஒரு கம்பெனிக்கு அவர் தான் ஓனர்.
ம்.
அந்த கம்பெனியில் இவ்வளோ ஃப்ராட் நடந்திருக்குங்கிறீங்க. அவரை ஒரு நாளைக்கு கூட கூப்பிடலன்னா என்ன?
ஆனா இன்னைக்கு சிபிஐ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க.
தொட்டுட்டாங்களா?
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்க.
தொட்டாங்களா?
வணக்கம் நேர்களே. சிபிஐ தரப்புல இருந்து ரிலையன்ஸ் அனில் திருபாய் அம்பானி குரூப் பத்தி குரூப் மேல ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனந்த் சார் அடிக்கடி கேட்கிற விஷயம், அவரை கைது பண்ணாங்களா, ஒரு விசாரணைக்காவது கூட்டிட்டு போனாங்களா, இல்ல ஒரு நாள் ஜெயில கூட்டிட்டு போய் வச்சாங்களா, எவ்வளவு தப்பு நடந்திருக்கு, இதெல்லாம் ஏன் கேட்கவே இல்லை, ஏன் இடி வரல, ஏன் சிபிஐ வரல, இந்த மாதிரியான கேள்விகள் ஆனந்த் சார் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாரு. அதை மக்கள் பேச்சுல நிறைய பார்த்தோம். இன்னைக்கு சிபிஐ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனந்த் சார்ட்ட அவர் கேட்டது இப்ப நடந்திருக்கு, அடுத்தது என்ன நடக்கும், சோ அவர் எதிர்பார்த்தது இதுதானா? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், நீங்க வந்து அதானி சாரி அம்பானி அப்படின்றதுனால தொடவே இல்லை, அவங்க அண்ணா பெரிய கோடீஸ்வரன், இவர் ஒரு கோடீஸ்வரன், இவர் கையில பணமே போயிட்டாலும் அண்ணன் தம்பி கதையெல்லாம் சொன்னீங்க சார், அதனாலதான் தொடவே இல்லை அப்படின்லாம் சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு சிபிஐ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க.
தொட்டுட்டாங்களா?
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்க சார்.
தொட்டாங்களா?
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க சார்.
தொட்டாங்களா? அவர் பேரில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்களா?
ம் இல்ல இல்ல, அவரு அவருக்கு அவருடைய சிஎஃப்ஓ
அப்புறம் சிஎஃப்ஓ ஜெயிலில் இருக்கார் பாஸ், அது வேற கேஸு.
ம் ம்
அவரை கூப்பிட்டாங்களா?
கூப்பிடுவாங்க சார்,
கூப்பிட்டாங்களா? கேட்டதுக்கு பதில் கூப்பிட்டாங்களா?
இன்னும் கூப்பிடல சார்,
ரைட்டு. அவர் பையனை கூப்பிட்டாங்களா?
இப்பதான் கையெழுத்தே போட்டிருக்கோம். இப்
ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்த கேஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சார்ஜ் ஷீட்லேயே போட்டீங்க, ரைட்டா?
ம் ம் ம்
ப சிதம்பரமை நூற்றி பத்து நாள் ஜெயிலில் வச்சு வெளில ரிலீஸ் பண்ணப்புறம் இன்னும் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல.
ம்
அப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கு முன்னாடி ஏன் கூப்பிடல? சார்ஜ் ஷீட்டுங்கிறது குற்றப்பத்திரிகை.
குற்றப்பத்திரிகை, ஆமா.
குற்றப்பத்திரிகைக்கு முன்னாடி தான் நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்.
ம்
இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஏன் அவரை கூப்பிடவே இல்லை? எவ்வளோ நாள் கஸ்டடியில் வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணீங்க?
அப்ப நடந்த விஷயங்களை பார்க்கும்போது பிரைமா ஃபேசி இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படின்னா என்ன? நீ நான் சொல்லியே, ஒரு கம்பெனிக்கு அவர் தான் ஓனரு.
ம்
அந்த கம்பெனியில் இவ்வளோ ஃப்ராட் நடந்திருக்குங்கிறீங்க. அவரை ஒரு நாளைக்கு கூட கூப்பிடலன்னா என்ன அர்த்தம்? நீ சொல்லு. அண்ணா எம்ப்ளோ ஏ ஒன் ஏ டூ தானே.
ஓகே. அப்ப இதா ம் ம் ம்
அப்போ நான் நான் என்ன கேட்குறேன்யா, நீ எனக்கு வேலை செய்கிற, நம்ம ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறோம். என் பேரை சொல்லி, என் கம்பெனி பேரை சொல்லி, என் கம்பெனி பேரை சொல்லி நீ ஐயாயிரம் ரூபா பேங்க்லேருந்து திருடிட்ட.
ம்
Only five thousand rupees. பேங்க்கு என்ன இன்வெஸ்டிகேஷன் கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா?
கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அது உங்க கம்பெனியா என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க.
இரு. அப்போ முத்தூட்டுன்னு ஒரு கம்பெனி இருக்குது, ஷேப்பு கலர் முத்தூட்டு.
ம் ம்
அதில் ஒரு பிரான்ச்சில் ஒரு மேனேஜர் என்ன பண்ணிட்டான், எங்கள் கம்பெனி தான் விற்க சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு தப்பான என்சிடியை விற்றுட்டான்.
ம்
செரி ஃபைனான்ஸோட என்சிடியை எங்கள் கம்பெனி தான் விற்க சொன்னாங்கன்னு சொல்லி விற்றுட்டான்.
ம்
அதுக்கு நீ தான் விற்க சொன்னியான்னு சொல்லி ஜார்ஜ் முத்தூட்டை இடியில் கூப்பிட்டு அவர் டாக்குமெண்ட்டை நாங்கள் பண்ணலைன்னு டாக்குமெண்ட் காமிச்சிட்டு போனார்.
ம்.
அவர் மேனேஜர் மேனேஜர் செபி அப்ரூவ்டு என்சிடியை விற்று அந்த கம்பெனி போண்டி ஆனப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ண கஸ்டமருக்கு நீ தான் விற்க சொன்னியான்னு கூப்பிட்டு கே கேட்டார்.
பண்ணதுக்கு.
அவர் டாக்குமெண்ட் கொடுத்துட்டு போயிட்டார்.
ம்.
ரைட்டா? இது ஓப்பன் ஷட் கேஸு.
ம்.
இதில் ஏன் இன்னும் அவரை கூப்பிடல?
ஓகே. இனிமேல்
ஜார்ஜ் ஜார்ஜ் முத்தூட்டுக்கு ஒரு ரூலு, பாம்பேக்காரனுக்கு ஒரு ரூலு அப்படின்னு வச்சுப்போமா?
அது
நடந்ததா இல்லையா? டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து அவரோட உடனே நாலு பேர் என்னை கூப்பிட்டாங்க, அந்த கம்பெனி போண்டி ஆகிடுமான்னு.
ச- ஆமா சார்.
அப்புறம் ஏன் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு ரூலு?
சாம்சங் சாம்சங்க்கு ஒரு ரூல், ரிலையன்ஸுக்கு ஒரு ரூல்ன்றதே ஒத்துக்கிறாங்கல்ல.
ப சிதம்பரம் அது அதான் இப்போ நீ சொல்லிட்டல்ல, சாம்சங்க்கு ஒரு ரூலு, ஏ ஒனுக்கு A one A two special rules.
ரிலையன்ஸுக்கு ஒரு rule. அதை நான் சொல்லல, சாம்சங்கே சொல்லிட்டாங்க. Then that is what India is அப்படின்றப்போ
சாம்சங்கும் சொல்லிட்டா நீ that is what India இஸ்னு அதை ஒத்துக்கணும். நீ என்கிட்ட வந்து இது நடந்துருச்சா, நீங்கள் கேட்டதை நாங்கள் பண்ணிட்டோமா? நீங்கள் கேட்டதை பண்ணல, நீங்கள் பண்ணது கண் துடைப்பு மூலமாக.
சார்.
யா பாருங்க சார், சார்ஜ் ஷீட்டில் ஜெய் அன்மோல்னு ஒரு பேர் இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த ஜெய் அன்மோல் எவ்வளோ நாள் கஸ்டடியில் போனார், என்னைக்கு பெயில் எடுத்தாங்க சொல்லுங்கள்?
சார்ஜ் ஷீட்ல பேர் தானே சார் வந்து.
சார்ஜ் ஷீட்டில் இப்போ அக்யூஸ்டுன்னு பேர் வந்துருச்சு, ரோல் ஆக்டிவ் ரோலுன்னு போட்டாங்க.
ம்.
ஆக்டிவ் ரோலை நீ கஸ்டடியில் எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணணுமா வேணாமா? அவரை இன்வெஸ்டிகேஷனுக்கே கூப்பிடல, நீ எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ண?
பட் அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் வந்து
சார்ஜ் ஷீட் போட்டு என்ன யூஸு? சார்ஜ் ஷீட்டு நான் எப்படி வேணால் போடலாம்ல. எவ்வளோ சார்ஜ் ஷீட் சிபிஐ போட்டு எவ்வளோ கேஸ் ஜெயிச்சிருக்காங்க? அப்போ நீ சார்ஜ் ஷீட்டை ஒரு ஆளை இன்வால்வ் ஆனாலும் கூப்பிட்டு நீ விசாரிக்கவே இல்லைன்னு வையி, இன்வால்வ் ஆனாலும் நீ கூப்பிட்டே விசாரிக்கலைன்னா சார்ஜ் ஷீட் டம்மின்னு தானே அர்த்தம்.
ம், ம். ஓகே சார். அப்ப இந்த கேஸ்ல ஆக்சுவலா என்னதான் நடந்தது?
அதான் துணிவுன்னு ஒரு படம் பார்த்தீங்கல்ல, அப்போ வினோதே சொன்னார்ல, நான் கொஞ்சம் வெப்பன்ஸ்லாம் கொடுத்தேன்னு அவரும் சொன்னார் அந்த காலத்தில்.
ம்.
துணிவு படம் வந்தது.
ஓகே.
துணிவு படத்தையும் இந்த சார்ஜ் ஷீட்டையும் பாருங்கள், ரெண்டுத்துக்கும் மீனிங் இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கள்.
ஓகே. இல்ல பார்க்குறவங்களுக்கு ம்.
துணிவு படத்தில் ஒரு இது வந்துதா, ஒரு பேங்கர் வந்தாரா, அந்த பேங்கர் ஏமாத்தினாரா?
ஆமா சார். ஆமா.
மியூச்சுவல் ஃபண்டு வந்துதா?
ஆ.
மியூச்சுவல் ஃபண்டு விற்று அவன் வீட்டிலேருந்து மியூச்சுவல் எல்லாருக்கும் மியூச்சுவல் ஃபண்டு விற்று ஃபோனில் போட்டாங்களா?
ம்.
போட்டாங்களா? ஞாபகம் இருக்கா உனக்கு? மியூச்சுவல் ஃபண்ட் சேல்ஸ்மேன் வருவான், நீ போய் பாரு, ஏன்னா நான் தானே கொடுத்தேன்.
ம். ம்.
மியூச்சுவல் பேங்க்கு பணம் மியூச்சுவல் ஃபண்டுக்கு போச்சு, மியூச்சுவல் பணம் பேங்க்குக்கு வந்துதா?
ஓகே. ஆ.
அதான் இது Yes bank Reliance mutual fund, Reliance mutual fund பேங்க்குக்கு வந்தது. பேங்க்கோட பணம் பே பேங்க்குக்கு நேராக வராமல் பேங்க்கோட ஓனரோட பொண்ணு கம்பெனிக்கு போச்சு.
ம்.
இவரோட பணம் பே மியூச்சுவல் ஃபண்ட் பணம் பேங்க்கில் இன்வெஸ்ட் ஆச்சு. மியூச்சுவல் ஃபண்ட் பணம் எஸ் பேங்க்கோட failures model A T one bond tier one பாண்டில் இன்வெஸ்ட் ஆச்சு.
மியூச்சுவல் ஃபண்ட், அதாவது ரிலையன்ஸ் நிப்பான் மியூச்சுவல் ஃபண்டோடது.
பணத்தை எடுத்து ஏடி ஒன் பாண்டில் போட்டாங்க.
ம். ம்.
எஸ் பேங்க்கு ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸுக்கு லோன் கொடுத்தாங்க.
ம்.
ரைட்டா? ஒன்று அதுதான் இந்த சார்ஜ் ஷீட் சொல்கிறது.
ம்.
இன்னொன்று என்ன சொல்கிறது? அதுக்காக இன்னொரு இரநூத்தம்பது கோடி டிரான்சாக்ஷனை பற்றி பேசுகிறாங்க.
ம்.
அதில் ரிலையன்ஸ் மியூச்சுவல் ஃபண்டு, மார்கன் மார்கன் ஹவுசிங்கோ மார்கன் கிரெடிட்னு ஒரு company.
ம். Morgan credit private limited.
அந்த கிரெடிட் கம்பெனி யாரோட ஓனரு? அந்த பேங்க்கோட எம்டியோட மூணு பொண்ணுங்க ஓனர்.
ம். ஓகே. ராணா.
ராணாக்காவோட ஓனர் மூணு பொண்ணுங்க. ராணா ரெண்டு மூணு மாதம் ஜெயிலில் இருந்தார்.
ஆ.
ஏன் இன்னொரு ஆள் ஜெயிலுக்கு போகல? ராணாவை வந்து இதுக்காக நீங்கள் வந்து வச்சு உள்ளே வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணீங்க.
ம்.
ஏன் இன்னொரு ஆளை இன்வெஸ்டிகேட் பண்ணல? ஏன்? அதுதான் சொல்கிறேன், ஏ ஒன் ஸ்பெஷல். என் தம்பிங்க, தம்பி உடையான் படைக்கஞ்சான் மாதிரி தான் அது.
ம். இது அண்ணா உடையான் படை கஞ்சன்.
அண்ணாய் உடையான் படைக்கஞ்சான்.
ஓகே சார், இப்போ இதெல்லாம்
இங்கே ஏ ஒன் ரொம்ப கேள்வி கேட்டார்னா, A two sorry A two ரொம்ப கேள்வி கேட்டார்னா தம்பி கேஸை நாங்கள் எடுத்து டேபிளில் வைப்போம்.
ம்.
இப்போ ஏ டூ வந்து ஏ ஒனுக்கு ஏன் ரொம்ப ஃபேவர் பண்ணுறீங்க, இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்கன்னா அப்படி ஃபைல் எடுத்து அப்படி டேபிளில் வைப்போம்.
ம். அப்ப ஏ த்ரீ வந்து ஏ டூ நோண்டுவார். அண்ணா விட்டுரு, ஏன் தேவையில்லாம நோண்டுற?
ஆமாம், ஏ த்ரீயோ எந்த ஏல இருக்காரோ உடனே அம்மாலாம் இருக்கிறாங்க.
ம்.
அம்மா வந்து த அண்ணாவை கேட்பாங்க, உடனே அந்த ஃபைலெல்லாம் போயிடும். அது மாதிரி தான் இது. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
ரிலையன்ஸ் பவர்னு ஒரு ஷேர் விலையெல்லாம் பயங்கரமாக ஏற்றினீங்கல்ல, ஏற்றினீங்களா ஏற்றலையா?
ஆமா.
அந்த ரிலையன்ஸ் பவரோட எம்டி இப்போ one two three four four three two one one two three four four three two one அப்படின்னு எண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஏன் எண்ணிட்டு இருக்காருன்னா பேங்க் கேரண்டி ஃப்ராடாக கொடுத்ததுக்கு.
அந்த எஸ்பிஐ.
ஆமாம். ஏன் இப்போ சார் ஓனருக்கு தெரியாதா சார்?
அதுதான் எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாரு சார்.
அவர் அவருக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லைப்பா. யாருப்பா ரெண்டாயிரத்தி ஏழில் பப்ளிக் இஷ்யூ போட்டு பல ஆயிரம் கோடி ரைஸ் பண்ணாங்க?
அன்னைக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சு
அன்றைக்கி என்கிட்ட சம்மந்தம் இருந்தது, இன்றைக்கி என்கிட்ட சம்மந்தம் இல்லை.
இல்லை சார்.
நீங்கள் அப்படி கேட்டால் ஒத்துப்பீங்க பேங்க்கில். நான் எந்த பர்ஸு எந்த இல்லைங்க, இந்த பர்ஸு எப்படி என் கைக்கு வந்ததுன்னு நான் தெரிலன்னு நீ போலீஸில் என் பர்ஸும் உன் கைக்கு வந்துடுச்சுப்பா, நான் நீயும் பஸ்ஸில் போகிறோம், தெரியாமல் என் பர்ஸும் என் பேக்கெட்லேருந்து உன் பேக்கெட்டுக்கு போயிடுச்சு, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீ சொல்ல விட்டுருவாரா போலீஸ் சொல்ல? அது தெரியாதுங்க, அந்த பர்ஸு எப்படி என் பேக்கெட்டுக்கு வந்ததுன்னு தெரிலங்க, எனக்கு தெரியாதுங்க, அந்த பர்ஸுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க.
எப்படி சார் அப்ப இவ்வளோ டெலிபரேட்டா இதெல்லாம் நடக்குது அப்படின்னு
அது நீங்கள் தான் கேட்கணும், நான் ஏன் கேட்குறேன்? இந்த லேக் இது இந்த திருவுன்னு ஒரு படம் வந்தது, நான் தான் சொன்னேன்.
எதிர்கட்சிகள் கேட்கணும்ல சார். ம்.
அப்போ நிறைய பேட்டிலாம் கொடுத்தேன். இந்த லேக் ஏரியாவில் சுற்றிட்டு இருப்பாங்கள்ல ரெண்டு பேர், அது மாதிரி சில பேர் இருப்பாங்க.
ம்.
என்ன எங்களை அவர் அங்கேருந்து ஓடி போய் பாம்பேயில் ஒரு ஆள் தாத்தா உட்காந்துட்ருக்காரு. அந்த தாத்தா இந்த மயிலாப்பூர்லேருந்து ஒரு தாத்தான்னு வச்சு போய் லேக் ஏரியாவில், அப்போ மயிலாப்பூர் மயிலாப்பூர்லேருந்து ஒரு தாத்தா ஓடி போய் பாம்பேயில் உட்காந்துட்ருக்காரு.
ம்.
அவர் தான் உலக ஞானி.
ம்.
எல்லாருக்கும் எப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுப்பார். அவர் என்ன சொன்னார்? மியூச்சுவல் ஃபண்டே தெரியாதவங்கெல்லாம் பேசுகிறாங்க, இதெல்லாம் செபி ஆக்ஷன் எடுக்காதா? இது மாதிரி ஆளெல்லாம் தூக்கி உள்ளே வைக்க மாட்டாங்களா? மியூச்சுவல் ஃபண்ட்னா வெரி சேஃப், இது மாதிரி தப்பெல்லாம் நடக்காது. அவர் வந்து வெறுப்பில் பேசுகிறார் அப்படின்னு ஒருத்தர் பேசினார்.
யாரு சார் இது? ஓகே.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த சார்ஜ் ஷீட் தானே இருக்குது, அந்த மயிலாப்பூர்காரனை என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நான் வந்து சொன்னது தப்பா இல்லை மயிலாப்பூர்காரன் சொன்னது தப்பா?
ம். இந்த சார்ஜ் ஷீட் சொல்றது தான் உண்மை.
இப்போ நான் சொல்கிறேன், துணிவு படத்தை பாருப்பா, நீ போய் நாளைக்கு இந்த சார்ஜ் ஷீட்டை பாருப்பா, ரெண்டுத்துலேயும் உனக்கு லிங்க் இருக்கா இல்லையான்னு பாரு.
ம்.
இருக்கும் நான் சொல்கிறேன், எழுதி வைய.
ஓகே.
வெப்பன் சப்ளை பண்ணவன் நாயா?
Okay sir, done. So இந்த Anil Ambani கேஸும் two thousand twenty one twenty two twenty one
நான் வந்து துணிவு படம் எப்போ வந்தது? என்னது correct? two thousand எப்போ பாரு துணிவு
twenty three.
Two thousand twenty த்ரீல வந்தது. அப்போ டுவெண்ட்டி ஒன் எண்டில் டுவெண்ட்டி டூவில் எடுத்திருப்பாங்க, கரெக்டாக?
ம்.
அப்போ நான் இந்த கதையில் இந்த எலிமெண்ட்டை கும்பகோணங்கிற ஊரில் சொன்னேன். இந்த படம் வந்தப்புறம் நான் தான் சொன்னேங்கிறத நான் சொன்னேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த மயிலாப்பூருக்கு சேர்ந்து பாம்பேயில் முடிஞ்சு தஞ்சம் அடிச்சிட்டு இருக்கிறவங்க, மயிலாப்பூர் நங்கநல்லூரில் இருந்து தன் பசி பட்டினிக்காக பாம்பேயில் போய் உயிர் பழைச்சிட்டு இருக்கிறவங்க மட்டும், மாட்டுங்கா ஏரியாவில் உயிர் பழைச்சின்னு இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, இவர் வளர்றாரு, மியூச்சுவல் ஃபண்டுனா செபினா சேஃபு, எல்லாம் பக்கா, இவர் தான் வளர்றாரு, மியூச்சுவல் ஃபண்ட்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னாரு. இப்போ என்ன சார் சொல்கிறான் செபி? இப்போ நான் சொன்னதை சொல்கிறானா இல்லை அவர் சொல்கிறத சொல்கிறானா?
இதுல கூதல் நடந்திருக்கு.
அப் அப்போ நடந்திருக்குன்னு போட்டான்ல சார்ஜ் ஷீட்டு.
ஆமா, ஆமா.
அப்புறம் வேணுங்கிறவங்கள கூப்பிட்டு விசாரிக்கலை, மற்ற கேஸில் விசாரிக்கிற மாதிரி வேணுங்களை கூப்பிட்டு விசாரிக்கலை.
இதுல விசாரிக்கல.
இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், தெரியுமா?
ஆமா.
அப்போ மயிலாப்பூர் ரைட்டா நான் ரைட்டா?
நீங்க சொன்னது தான் இவங்க இதில் சொல்லியிருக்காங்க சார்ஜ் ஷீட்லயும்.
இதே மாதிரி மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் நான் பேசினேன். அவர் எந் எந்த கட்சியில் சார்பாக எங்கே டிக்கெட் நின்னார்னு உங்களுக்கு தெரியும். அப்போ பெருசாக வந்தது.
ஆமா.
அப்போ நான் சொன்னது பொய்ன்னு என்னை கூப்பிட்டு மிரட்டி இரட்டிலாம் பார்த்தாங்க. இப்போ எங்கே இருக்கார் இந்த ஹிந்து பெனிஃபிட் ஃபண்டு?
He was arrested.
ஆ அப்புறம் நம்ம வந்து இப்போ நான் சொல்கிறேன், மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டியது நம்ம வேலை, ரைட்டா?
ரைட் சார். அதான் நீங்க நீ ம்.
நம்ம இந்த மயிலாப்பூர் நங்கநல்லூர் கோஷ்டி மாதிரிலாம் கிடையாது. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வாயில் ஒன்று பேசுகிறதுலாம் நம்மளுக்கு தெரியாது.
ம்.
எது ஃபேக்ட்ஸ் என்ன இருக்கோ அந்த ஃபேக்ட்ஸை இதான்னு சொன்னேன். அன்றைக்கி நான் ஃபேக்ட்ஸை சொன்னேன். அந்த படத்தில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டு இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்டை மேனேஜர் கூப்பிட்டு டார்கெட்டில் கூப்பிடுவாங்க, விற்கிறத கூப்பிட்டு மேனேஜரை கூப்பிடுவான். மினிமம் பேலன்ஸ் சார்ஜை பற்றியும் நான் பேசியிருக்கிறேன்.
ம். ம்.
பேங்க் எம்டிக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இருக்கிற சம்பந்தத்தை பற்றி பேசியிருக்கிறேன். அப்புறம் சினிமேட்டிக்காக வேறு மாதிரி எடுத்துக்கிட்டாங்க, அது வேறு விஷயம். பேசிக் பிளாட் அந்த மூணும் இதில் வந்திருக்கு. மினிமம் பேலன்ஸ் சார்ஜ் அப்போ ரொம்ப பேசப்பட்டது.
ம்.
நான் அதை நான் பல தடவை பேசியிருக்கிறேன். மியூச்சுவல் ஃபண்டு இதோ இருக்குது.
ம்.
மியூச்சுவல் ஃபண்டுக்கும் பேங்க்குக்கும் இருக்கிற நான் அன்றைக்கி சொன்ன கணக்கு இதில் இருக்குது.
நாட்டு
இதே ச என்னோடய சிஸ்டர் சேனலில் ஹெச் வினோத் வந்து பேசியிருக்கிறார். அந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு மணி பேச்சில் பேசினார்.
மணி பேச்சில் வந்து பேசினார். Yes,
இப்போ என்ன சொல்கிறீங்க charge sheet?
right sir. So
அப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நாங்கநல்லூர் மயிலாப்பூர்காரங்களை பார்த்து பேசணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ரைட் சார். ஸோ இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கிறது ஒரு சைடு, இதோட அடுத்த கட்டம் எப்படி போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.
பொறுத்திருந்து பார்ப்போமா? பார்க்கலாம்.
நன்றி சார்.
நன்றி. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.